அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். வ இலல் காலி மினல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا سقط من أحدكم اللقمة فليدعها ما كان من الأذى فلا يدعها للشياطين. புகழனைத்தும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும், எல்லா நிஅமத்துகளையும், எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். புனிதமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக உலகம் பல்வேறு மாற்றங்களை மாற்றங்களை கண்டிருக்கின்றது, பல்வேறு விதமான முன்னேற்றங்களை அடைந்திருக்கின்றது. குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திற்கு மத்தியில் நம்முடைய பழக்க வழக்கங்கள் நிறையா மாறியிருக்கு. உணவு ரீதியாக இருக்கட்டும், அல்லது உடை ரீதியாக இருக்கட்டும், அதே போன்று இருப்பிடம் ரீதியாக எத்தனையோ மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நம் சமுதாயம் கண்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு பக்கம் சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் வானை நோக்கி வளர்ந்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் சமுதாயத்தில் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத அளவிற்கு மக்களும் இருக்கிறது ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம். ஒரு பக்கம் நம்முடைய கட்டடங்கள் வானை நோக்கி உயர்ந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய ஆடைகள் பல விதமான பொருளாதாரத்திற்கு பின்னணியிலிருந்து ஆடைகள் எடுக்கப்படுகின்றது. நம்முடைய உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உயர் ரக உணவுகளுக்காக மாறிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் தனது அன்றாட தேவைகளாக இருக்கக்கூடிய உணவு, உடை, இருப்பிடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத அளவிற்கும் சமூகத்தில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா, உணவு ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு பக்கம் நாம் நினைத்த உணவை நினைத்த நேரத்தில் நாம் நம்முடைய பொருளாதாரத்தின் உதவியினால் நாம் தயாரிக்கின்றோம், நாம் சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டுறோம். ஆனால் அதே நேரத்துல பல நாட்களாக ஆசைப்பட்டும் தாங்கள் ஆசைப்படுகின்ற அந்த உணவு தங்களுடைய நாவிற்கு எட்டாமல் போகக்கூடிய ஒரு மக்கள் முஸ்லீம் சமூகத்துல குறிப்பாக நமது ஊரில் அதிகமாக வாழ்கிறார்கள் என்பது வருத்தத்திற்குரிய விஷயம். வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, முக்கியமான நாட்களில் இறைச்சி வாங்க முடியாத அளவிற்கு ஏழைகளும் இதே மஹல்லாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகளாவிய அளவுல இந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது ஒரு நம்ம மஹல்லால மட்டுமல்ல, பொதுவாக உலகளாவிய அளவில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, கிட்டத்தட்ட உலகத்துல மட்டும் எண்பத்தி ரெண்டு கோடி மக்கள் பசியினால் வாடுகின்றார்கள், பசியினால் கஷ்டப்படுறாங்க. இன்னும் தெளிவா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இருக்கக்கூடிய மக்கள்ல ஒன்பது நபர்கள்ல ஒரு நபர் பசியால் வாடுகின்றார். ஒன்பது பேர் இருக்கிறாங்கன்னா அதுல ஒரு ஆள் கண்டிப்பா பட்டினி கிடக்கக்கூடிய நபராக இருக்கின்றார். ஒரு பக்கம் பசியால் இவ்வளவு மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்க, தங்களுடைய உணவு கிடைக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இதே நேரத்துல நாம் சாப்பிட்டு மீதமாக இருக்கின்ற உணவை கொண்டு போய் வெளியிலே தூக்கி எறிந்து வீண்விரயம் செய்யக்கூடிய சமூகமாகவும் நம் சமூகம் மாறி வருகிறது என்பதும் கவலைக்குரிய ஒரு விஷயம். ஒரு பக்கம் சாப்பிடவே முடியாத அளவுல மக்கள் அதிகமாக கொண்டிருக்கின்ற அதே நேரத்துல தான் சாப்பிட்டு மீதம் இருக்கின்ற சாப்பாட்டை அல்லது இறைச்சியை அல்லது மீதம் இருக்கின்ற உணவுப் பொருட்களை அப்படியே கொண்டு போய் குப்பை தொட்டியில் கொட்டக்கூடிய ஒரு சமூகமாக நம் சமூகம் மாறி வருகின்றது. கிட்டத்தட்ட உணவு பொருள் இருக்குது, நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி, அந்த அரிசி நம்முடைய தட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அரிசி வந்து பதிமூணு சதவீதம் வீண் விரயமாகின்றது. ஒரு மூட்டையையோ அல்லது கிலோ கணக்குல வாங்கும் பொழுது நமக்கு கிடைக்கின்ற அரிசி அது அறுவடையிலிருந்து நம்முடைய வீட்டிற்கு வருகின்ற அந்த இடைப்பட்ட வேலையில, அந்த ப்ராசஸிங் அந்த டைம்ல அரிசியாக மாறி நம்முடைய வீட்டிற்கு அடுப்பாங்கரைக்கு வருகின்ற அந்த இடைப்பட்ட வேலையில கிட்டத்தட்ட பதினேழு சதவீத உணவுப் பொருட்கள், அரிசி மட்டுமல்ல எல்லா உணவுப் பொருட்களும் அறுவடையிலிருந்து வீட்டிற்கு வருகின்ற அந்த டைம்ல பதினேழு சதவீத உணவுப் பொருட்கள் வீணாகின்றது. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீத உணவுப் பொருட்கள் அதற்கு பின்னால் வீடுகளிலிருந்து வீணாகின்றது. இது உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய தகவல். கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நாற்பது சதவீத உணவு வீணாக்கப்படுகின்றது. வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நம்ம அந்த பொருளாதார அந்த விஷயங்களை எடுத்து படிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக எப்படி திட்டங்கள் போடப்படுகின்றதோ அதே மாதிரி இந்த வீணான பொருட்கள் சம்பந்தமா கணக்கிடுவதற்கு ஒரு ஸ்கீமும் இருக்குது. அதை எடுத்து படிச்சு பார்த்தோம்னா தெரியும், ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி உணவுப் பொருட்கள் இந்தியாவில் வீணாக்கப்படுகின்றது. ஐம்பத்தெட்டாயிரம் கோடி வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் டன் உணவுப் பொருட்கள் குப்பையில் கொட்டப்படுகின்றது. கொட்டப்படுகின்ற உணவுப் பொருட்கள்ல மூவாயிரம் டன் உணவுப் பொருட்கள் சாப்பிடுவதற்கு தகுதியான உணவுப் பொருட்கள். இப்ப எந்த அளவிற்கு உணவு என்பது சமூகத்தில் வீணடிக்கப்படுகின்றது, எந்த அளவிற்கு மக்கள் பசியால் வாடுகின்றார்கள். முஸ்லீம் சமூகத்துல மட்டும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட முஸ்லீம் அந்த பாப்புலேஷன், அவங்களுடைய மக்கள் தொகை, அவங்களுடைய பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயம், அவங்க வாழக்கூடிய வாழ்க்கை முறை, இது எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணி கூட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முஸ்லீம் சமூகத்துல கூட மூணு பேர் இருந்தாங்கன்னா அதுல ஒரு நபர் இரவு உணவு உண்ண முடியாமல் கஷ்டப்படுகிறார் என்பதாக ஆய்வுகள் சொல்லக்கூடிய விஷயம். இவ்வளவு உணவிற்காக வேண்டி மிகப்பெரிய அளவுல ஒரு பொருளாதாரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்ற நாம், இந்த வீணடிப்பதற்கு பின்னால், வீண்விரயம் செய்யப்படுவதற்கு பின்னால் இருக்கின்ற அந்த ஆபத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற எச்சரிக்கையையும் அதற்கு பின்னால் சமூகத்திற்கு கிடைக்கின்ற பலனையும் ஒரு முஸ்லீமாக நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வாக அல்லாஹ் தஆலா இஸ்லாமிய மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான். குர்ஆன்ல, ஹதீஸ்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை தாண்டி நாம போய் ஒரு பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன், ஒரு பிரச்சனைகளுக்கான தீர்வை தேட வேண்டும் என்பதாக எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. உணவு குறித்து அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது உணவு ரிஸ்க் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நாம ஆழமா ஃபர்ஸ்ட் ஒண்ணு விளங்கிக்கணும். வஃபி ஸமாஇ ரிஸ்குக்கும், அல்லாஹ் கொடுக்கிற ரிஸ்க் இருக்குதே, அது நம்முடைய முயற்சியினாலேயோ அல்லது நாம் சம்பாதித்த பொருளாதாரத்தினாலேயோ நமக்கு கிடைப்பது கிடையாது. அந்த ரிஸ்க் எங்கேயுமே அல்லாஹ் தஆலா உங்களுடைய ரிஸ்க் என்பதாக குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொன்னதே கிடையாது. நம்ம சம்பாதித்து வைத்திருக்கின்ற பணமாக இருக்கட்டும், நாம் கட்டி வைத்திருக்கின்ற வீடாக இருக்கட்டும், எல்லாமே அல்லாஹ் கொடுத்த ரிசுக்கு தான். அந்த ரிசுக்கை முழுக்க முழுக்க அல்லாஹ் தஆலா நீங்க சம்பாதிச்சது உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய காசு பணம், அதனால இது உங்களுடைய சொத்து, உங்களுடைய பொருள் என்பதாக எங்கேயுமே அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லல. ரிசுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது மிம்மா ரஸக்னாக்கும், நாம தான் உங்களுக்கு ரிசுக் அளித்திருக்கின்றோம், நாம் கொடுத்த விஷயம் தான் உங்களுக்கு ரிசுக்கா இருக்கிறது என்று ரிசுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை அல்லாஹ் தஆலா தன்னோடு சேர்த்து ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். வஃபி ஸமாஇ ரிஸ்குக்கும், உங்களுடைய ரிசுக்கு உலகத்துல இல்ல, உங்களுடைய ரிசுக்கு வானத்துல இருக்குது. அமாமின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிசுகுஹா. பூமியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா ரிசுக்கு கொடுப்பதை, உணவு அளிப்பதை அல்லாஹ் தஆலா தன் மீது கடமையாக்கி கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் கடமையாக்கிய ஒரு விஷயம், அல்லாஹ் தான் ரிசுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறான், அல்லாஹ் தான் ரிசுக்கு கொடுப்பதை பொறுப்பேற்றுக் கொள்கிறான் அப்படின்னு இருக்கின்ற இந்த வசனத்திற்கு பின்னாடி ஏன் இவ்வளவு மக்கள் பசியினால் பட்டினியால் இஸ்லாமிய சமூகத்தில் வாடக்கூடிய மக்களாக இருக்கின்றார்கள் என்று அந்த வசனத்தை ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது, ஒரு புறம் எங்கெங்கெல்லாம் உணவு வீணடிக்கப்படுகின்றதோ அதுவெல்லாம் அல்லாஹ் தாலா ஏழைகளுக்கு கொடுக்கப்பட்ட உணவாக அதை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். நாம் நம்ம குப்பத்தட்டில் கொண்டு போய் ஒரு உணவை, மீதம் இருக்கக்கூடிய உணவை, நல்லா இருக்கக்கூடிய உணவு, சாப்பிடுவதற்கு தகுந்த உணவு தான், அதை கொண்டு போய் நாம குப்பத்தொட்டியில போடும் பொழுது நமக்கு ஒரு ஒரு உணர்வு வர வேண்டும். இது அல்லாஹ் தாலா இன்னொருவருக்காக வேண்டி எழுதி வைக்கப்பட்ட ரிஸ்க். கொண்டு போய் குப்பை தொட்டில போடும்போது நமக்கு ஞாபகம் வரணும், இது நம்மளுடைய ரிசுக்கு, நமக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு, ஆனா நல்லா இருக்கக்கூடிய உணவு கொண்டு போய் குப்பை தொட்டில போடுறோமே, இது இன்னொருவருடைய ரிசுக்கு. இந்த ஒரு விஷயத்தை இஸ்லாமிய சமூகத்துல நாம விளங்குவதற்கு, நாம இதை சிந்திப்பதற்கு மறந்து விடுகின்றோம். எல்லா விஷயத்திலையும், வெறும் சாப்பாடு மட்டுமல்ல, தண்ணீராக இருக்கட்டும், நேரமாக இருக்கட்டும், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட செல்வங்களாக இருக்கட்டும், பருவங்களாக இருக்கட்டும், எல்லாத்திலையுமே வீண் விரயத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சமூகமாக இஸ்லாமிய சமூகம் மாறி வருகின்றது. இன்னைக்கு வீட்டில் ஆரம்பிச்சு இந்த வீண் விரயம் பெரிய பெரிய விழாக்கள் முதற்கொண்டு இந்த வீண் விரயம் என்பது தொடர்ந்து கொண்டே வருகின்றது. குறிப்பாக உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் இன்னைக்கு சமுதாயத்தில் பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். நம்ம சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளுக்கு பின்னால் சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய முன்னேற்றம் தடைபடுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி கற்றுக் கொடுத்தார்கள் நமக்கு. ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்குள்ள வரும் பொழுது இதே மாதிரி எல்லாம் சாப்பிட்டாச்சு வீட்டுல. சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வீட்டுக்கு வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் எஞ்சி இருக்கக்கூடிய ரொட்டி துண்டுகளை ஆயிஷா நாயகி என்ன செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா கொஞ்சம் கொண்டு ஒரு வீட்டில் ஒரு ஓரமாக போட்டாங்க. எல்லாம் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து போய் வெளியே போட்டுக்கலாம் அப்படின்னு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உள்ள வர்றாங்க. வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்கறாங்க, வீட்டினுடைய மூலையில சாப்பிடுவதற்கு தகுதியான ஒரு ரொட்டி துண்டு. அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வர்றாங்க. வந்து நேரா போய் அந்த ரொட்டி துண்டை எடுக்கின்றார்கள். எடுத்து மாகாண அந்த ரொட்டி துண்டில் இருந்த தூசிகளை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகற்றினார்கள். அகற்றி சாப்பிட்டார்கள் என்பதாக வரலாறுகள் இருக்கிறது. இப்ப ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த மாதிரி இன்னும் ஹதீஸ்கள்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன் சமுதாயத்துல இந்த விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆழமாக நமக்கு கற்றுத்தர வேண்டும்? இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்ன சொன்னா, இந்த கம்யூனிசம் அப்படின்னு சொல்லி வரும்போது சொல்லுவாங்க, நாம் சாப்பிடுவதற்கு பின்னால், அதாவது நாம் வயிறு நிறைய உண்டதற்கு பின்னால் சாப்பிடக்கூடிய உணவு என்பது அது வேறொருவருடைய உணவு.
அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா விஷயங்களுக்குமான தீர்வாக ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய தீர்வை கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கீழே விழுந்த அந்த உணவிலிருந்து இருக்கக்கூடிய தூசுகளை அகற்றி அந்த விஷயத்தை சாப்பிடுவதன் மூலம் இந்த சமுதாயம் உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகின்றார்கள். நாம யோசிக்கலாம், நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு நம்ம வீட்டுல செஞ்சதுக்கு அப்புறம் மீதி இருக்கக்கூடிய சாப்பாடு எல்லாம் இது நான் சம்பாதிச்சது தானே, இது என்னுடைய பணம் தானே, இது கொட்டுறதுல என்ன தவறு இருக்கு, நான் போய் சாப்பிட்டேன், நான் போய் சம்பாதிச்சேன், இதன் மூலமா நான் அந்த உணவுப் பொருட்களை வாங்கினேன், இதன் மூலமா சமைத்து நம்ம எல்லாமே என்னுடைய விஷயம் தானே, இதை கொட்டுறதுல என்ன தவறு இருக்கதா இருப்ப இருக்கிறது என்பதாக நாம் சிந்திக்கலாம். அப்படி நான் சம்பாதித்ததன் மூலம் வந்த உணவு அல்லது பொருள் அல்லது பொருளாதாரம் என்று நினைக்கக்கூடிய மக்களை குர்ஆன் அறிவு இல்லாதவர்கள் என்பதாக அடையாளம் காட்டுகின்றது. என்னைக்குமே சாப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இது என்னுடைய சம்பாத்தியம், இது என்னுடைய விஷயம் அப்படின்ற அந்த எண்ணம் யாருக்கு வருகின்றதோ அவர்கள் எல்லாம் அறிவில்லாதவர்கள் என்பதாக குர்ஆன் அடையாளம் காட்டுகின்றது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல வாழ்ந்த மக்கள் அவங்கள்ட்ட போய் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அறிவுரை சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க நீதமா நடந்துக்கங்க, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிறைய அருட்கொடைகளை வழங்கி இருக்கிறான் அப்படின்னு நிறைய அறிவுரைகளை சொல்லுகின்ற ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அந்த மக்கள் சொன்னாங்க, நீங்க ஏன் வந்து எங்க செல்வத்துல மாகாண மா நஷாஉ ஃபி அம்வாலினா, எங்க செல்வத்துல நாங்க சம்பாதித்த சம்பாத்தியத்துல நாங்க என்ன வேணாலும் செய்வோம், அதை எப்படி நீங்கள் தடுக்கலாம் என்று ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அந்த கூட்டத்தினர் கேட்டதாகவும், இப்படி கேட்ட கூட்டத்தினர்கள் எல்லாம் அறிவில்லாதவர்கள் என்று குர்ஆன் அடையாளப்படுத்துகின்றது. என்னைக்குமே சாப்பாடு, உணவு, ரிசுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்னுடையது அப்படின்ற எண்ணம் வரவே கூடாது. சஹாபாக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எப்படித்தான் வார்த்தெடுத்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு மிகப்பெரிய விருந்தை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அந்த விருந்துக்கு அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவங்கள விருந்தாளியை அழைக்கிறாங்க. பெரிய விருந்து. இப்போ வந்து அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்க்கறாங்க, பலவிதமான உணவுப் பொருட்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு, பலவிதமான பழங்கள் விருந்திற்காக வேண்டி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டு முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, வின்கான மின் பைத்துல் மால். அவங்க வந்து முஆவியா ரலியல்லாஹு தஆலா யாருன்னா அந்த நாட்டினுடைய கவர்னர், ஆட்சியாளர். இப்ப நேரா முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட வந்து அந்த சஹாபி கேட்கறாங்க, வின்கான மின் பைத்துல் மால், இது வந்து அரசாங்கத்திலிருந்து எடுத்து நீ செலவு செஞ்சிருந்த அப்படின்னு சொன்னா அந்த சாரிக்குன், நீ திருடப்பட்டவனா இருக்கிற, நீ திருடியவனாக இருக்கிற, அதனால உன்னுடைய கை வெட்டப்பட வேண்டும். இன்கான மின் பைத் மின்கான மின் மாலி அபி இது உன்னுடைய தந்தை உனக்கு அளித்த சுகமாக சொத்தாக நீ இதை பெற்றிருந்த அப்படின்னு சொன்னா, அதன் மூலமாக இதை நீ செலவு செய்திருந்தாய் என்று சொன்னால் அந்த முஸ்ரிஃபோன், நீ வீண் விரயம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றாய். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்வான், இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். இந்த மாதிரி வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்று குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கிறான். ஷைத்தானுடைய சகோதரர் ஏற்பாடு செய்த விருந்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று இந்த சஹாபிக்கு தவறை சுட்டி காட்டியதாகவும் அந்த சஹாபி தன்னுடைய தவறை உணர்ந்ததாக வரலாறுகள்ல உண்டு. வீண் விரயம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சமுதாயத்துல இன்னும் விழிப்புணர்வு இல்லை. வீண் விரயம் வேற, கஞ்சத்தனம் வேற. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது வலம் யுஸ்ஸிரு, அவங்க ரொம்ப வீண் விரயம் செய்ய மாட்டாங்க, வலம் யக்துரு, ரொம்ப கஞ்சத்தனமாகவும் இருக்க மாட்டாங்க. அவ காண பைன நாளைக்கு கவாமா, அல்லாஹ்வினுடைய அடியார்கள் ரொம்ப கஞ்சத்தனமும் பண்ண மாட்டாங்க, அதே மாதிரி ரொம்ப வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். காண பைன நாளைக்கு கவாமா, இரண்டிற்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா தனக்கு கொடுத்த அளவிற்கு ஏற்றவாறு செலவு செய்யக்கூடிய மக்களாக இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான்னா அல்லாஹ் தஆலா அதனுடைய அடையாளங்களை வெளிப்படுத்துவ அல்லாஹ் தஆலா விரும்புவான். கஞ்சத்தனம் வேறு, வீண் விரயம் வேறு. குறிப்பாக நாம் ஏற்பாடு செய்யக்கூடிய நிகழ்ச்சிகள்ல, விழாக்கள்ல, நிக்காஹ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உணவு பரிமாறக்கூடிய மக்களும் உணவை சாப்பிடக்கூடிய மக்களும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் தஆலாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைத்தான ஒரு விஷயத்தோட சம்மந்தப்படுத்தி பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல இஸ்லாமிய சமூகம் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பதாக அர்த்தம். சாதாரண ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா ஷைத்தானோடு சேர்த்து பேச மாட்டான். வட்டி சம்பந்தமாக வரும் பொழுது அல்லாஹ் தஆலா ஷைத்தான் குறித்து பேசுவான். அதே போன்றுதான் இந்த வீண் விரயம் என்று வருகின்ற பொழுது அல்லாஹ் தஆலாவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம வேஸ்ட் பண்ணும் பொழுது அதை ஷைத்தானோடு சேர்த்து அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், இந்த மாதிரி வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் ஷைத்தானினுடைய சகோதரர்கள். அல்லாஹ் தஆலாவும் நீங்க உங்க சாப்பாட்டுக்கு சாப்பிடும் பொழுது அதுல இருந்து ஒரு சில பருக்கைகள் கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னா நீங்க அப்படியே அதை வேஸ்ட் பண்ணிடாம அதை எடுத்து அதுல தூசி இருந்துச்சுன்னு சொன்னா அதை நீங்கள் சுத்தம் செய்து அந்த உணவை சாப்பிட வேண்டும். அப்படி நீங்க சுத்தம் செய்யாம அந்த உணவை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா வீண் விரயம் என்று விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை ஃபலா யதஅஹா லி ஷைத்தான், அந்த உணவை நீங்க ஷைத்தானுக்கு விட்டுற வேணாம்னாங்க. என்னன்னா நாம சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது, வீண் விரயம் செய்யக்கூடாது. வீண் விரயம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அல்லாஹ் தஆலா சோதனையை இறக்குவான். பனி இஸ்ரவேலர்கள் காலத்துல ஒரு பெண்மணி என்ன செஞ்சுச்சு சொன்னா, அந்த பெண்மணி சாப்பாடு பொருட்களை ரொம்ப வீண்விரயம் செய்யக்கூடிய பெண்மணி. எந்த அளவுக்கு வீண்விரயம் செய்ய அப்படின்னு சொன்னா, அந்த பெண்மணியுடைய வரலாறுகளை எழுதுறாங்க, தன்னுடைய குழந்தைகளினுடைய நஜீஸை உணவுப் பொருட்கள், அதாவது ரொட்டி துண்டை வச்சு என்ன செய்யுமா அந்த பெண்மணி சுத்தம் செய்யுமா. அந்த அளவுக்கு உணவுப் பொருட்களை வீண்விரயம் செய்யக்கூடிய பெண்மணி. இப்ப அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்னு சொன்னா, நல்லா வாரி எல்லா வசதிகளையும் அல்லாஹ் தஆலா செய்து கொடுத்தான் அன்றைய காலகட்டத்துல. அந்த ஒரே ஒரு பெண்மணி என்ன செஞ்சான்னு சொன்னா, இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி அந்த நஜீஸை சுத்தம் செய்வதற்காக வேண்டி அந்த பெண்மணி ரொட்டி துண்டுகளை பயன்படுத்துகின்றார். அப்படியே நியாமத்துகளை கொடுத்து அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்னு சொன்னா, அப்படியே அந்த சமூகத்தினுடைய நிலைமையை மாற்றி அமைத்தான். பின்னொரு காலத்துல அந்த பெண்மணியுடைய வாழ்க்கை எப்படி மாறுது அப்படின்னு சொன்னா, எந்த உணவை சுத்தம் செய்து தூக்கி எறிந்தாலோ அந்த உணவுகளை எல்லாம் மீண்டும் பொறுக்கி எடுத்து உண்ணக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் தஆலா அப்படியே மாற்றி அமைத்தான். எந்த உணவுப் பொருளை வச்சு நஜீஸை சுத்தம் செஞ்சு தூக்கி எறிஞ்சாலோ அதே உணவை எடுத்து கழுவி சுத்தம் செய்து அதை சாப்பிட வேண்டும். அதுதான் உங்களுடைய கூட்டத்திற்கான தௌபா என்பதாக அல்லாஹ் தஆலா மாற்றினான் என்பதாக வரலாறுகள்ல உண்டு. அப்ப எந்த உணவை நாம் வீண்விரயம் செய்கின்றோமோ, தேவையில்லாத விஷயங்களில், எந்த விஷயமாக இருந்தாலும், உணவு மட்டுமல்ல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும், எதை நாம் வீண்விரயம் செய்கின்றோமோ அதன் மீதே அல்லாஹ் தஆலா சோதனையை கொடுப்பான். அதை வைத்து அல்லாஹ் தஆலா நம்மை திருத்துவான் என்பதாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ஒரு சஹாபி ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. எனக்கு ஒரு துவா நீங்க கற்றுத்தரணும், அதை நான் என்னுடைய வாழ்நாள் முழுக்க பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ஒரு சஹாபி கடிதம் ஒன்று எழுதுறாங்க. அதுக்கு பதில் கடிதமாக துவாவை கற்றுக் கொடுக்கும் விதமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா ஒரு விஷயத்தை எழுதுறாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமாக பாதுகாப்பு தேடிய ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு கற்றுத் தருகின்றேன். அதை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நீங்கள் துவா செய்ய வேண்டும். காரணம், இத இந்த விஷயங்களில் இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் பாதுகாவல் தேடி இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை பட்டியலிட்ட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு விஷயத்தை எழுதுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அன்னி அஊது பிக மின் இதாஅத்தில் மால், எல்லா எந்த பொருளையும் வீண்விரயம் செய்வதை விட்டும் இறைவா உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அந்த விஷயத்திலிருந்து பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் எந்த அளவுக்கு அந்த விஷயத்துல விழிப்புணர்வோடு இருக்கின்றோம், வீண்விரயம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எந்த அளவுக்கு நாம் படிப்பினை பெற்றிருக்கின்றோம்.
சாதர் அலி அல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி ஆற்று ஓரத்துல நின்று ஒழு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆற்றுல நல்ல சரியான வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கும். ஒழு செய்யும் பொழுது எப்பவுமே ஒரு உறுப்பை ஒரு தடவை கழுவுவது ஃபர்லு, மூன்று தடவை கழுவுவது சுன்னத்து. ஆற்றுல நல்லா வெள்ளம் தண்ணி நிறையா போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாதர் அலி அல்லாஹ் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒவ்வொரு உறுப்பையும் நாலு தடவை கழுவுவாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு, சாதே நீங்க அப்படி செய்யாதீங்க, இன்கான நஹ்ருன் ஜாரின், ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடினாலும் நீங்கள் இந்த விஷயத்துல வீண்வரியம் செய்கின்ற விஷயத்துல நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிஅமத்துகள் அதிகமாக திறந்து விடப்பட்டாலும், நம்மகிட்ட இருக்குது அப்படின்றதுக்காக வேண்டி நாம் அதிகமாக செலவு செய்தாலும் அதுவும் பாவத்தில் சேரும் என்று அந்த சஹாபிக்கு சொல்லுவதன் மூலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்திற்கு இதை உணர்த்தி இருக்கின்றார்கள். இப்ப தண்ணீரில், நம்ம சம்பாதிக்கக்கூடிய பொருட்கள்ல, உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த அளவிற்கு நாம் வீண்விரயம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசல் உட்கார்ந்து இருக்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, என்ன தோழரே, தொழுகை இல்லாத நேரத்தில் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறீங்க? அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யார் சொல்லலா, உங்களை எந்த விஷயம் பள்ளியை நோக்கி வரவழைத்ததோ அதுக்கு தான் அதுதான் என்னையும் வர வச்சுச்சு. என்னன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசி தாங்க முடியாம வந்து பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் பசி தாங்க முடியாம பள்ளிவாசலுக்கு வந்துடுறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தா அவங்களும் அதே தான் சொல்றாங்க, உங்களை எந்த விஷயம் பள்ளியை நோக்கி வரவழைத்ததோ அந்த விஷயம் தான் என்னையும் பள்ளியை நோக்கி வரவழைத்தது. அப்படியா சரி சொல்லிட்டு மூணு ச மூன்று நபர்களும் சேர்ந்து ஒரு சஹாபியினுடைய வீட்டுக்கு விருந்துக்கு போறாங்க. அங்க அந்த சஹாபி மர பேரிச்ச மலங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டு நிறைய விஷயங்கள் எல்லாம் உணவிற்காக வேண்டி தயார் செய்து வைத்தவுடன் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாள் சாப்பிடாமல் இருந்த பசி சஹாபாக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் கிடைத்த உணவை வைத்து சாப்பிட்டுக் கொண்டு இருக்கின்ற பொழுது அப்ப பசியோடு இருக்கின்றார்கள். பசியோடு இருக்கின்ற அந்த நேரத்துல ஒரு மூணு நாள் தொடர்ந்து நாலு நாட்கள் தொடர்ந்து பசி. கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நாலு நாட்கள் சாப்பிடவில்லை, பாலைவன பூமி, இவர்களுக்கு மீண்டும் உணவு கிடைக்கின்ற பொழுது எந்த அளவிற்கு சாப்பிடுவார்கள்? சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சும்மல துஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நயீம், நீங்கள் பசிக்காக வேண்டி இத்தனை நாள் சாப்பிடாமல் இருந்து பட்டினி கிடந்து மீண்டும் சாப்பிடுகிறீர்கள் அல்லவா, இது குறித்தும் நீங்கள் மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இப்ப நாம் சாப்பிடக்கூடிய உணவு ஒவ்வொரு பருக்கைக்கும் விசாரணைக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். நாம் உண்ணக்கூடிய உணவிற்கும் நாம் வீண்விரயம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பருக்கைக்கும் நாம் அல்லாஹ் தாலாவிடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். நாம் என்ன நினைச்சிட்டோம்னு சொன்னா, நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தாலா ஒரு நாலு கேள்வி கேட்பான், உன்னுடைய வாலிபத்தை எவ்வாறு செலவு செய்தாய், உன்னுடைய வாழ்நாளை எப்படி செலவு செய்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலோட்டமா மட்டும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். வாலிபம்னா வாலிபத்தில் எப்படி வாழ்ந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பதில் சொல்லிட்டு நகர்ந்துடலாம் அப்படின்ட்டு. ஆனா வாழ்நாள் குறித்து விசாரிக்கப்படும் பொழுதும் பொருளாதாரம் குறித்து விசாரிக்கப்படும் பொழுதும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு விஷயங்களாக நாம் சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் அல்லாஹ் தஆலாவிடத்தில் பதில் சொல்ல வேண்டும். நாம் செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் அல்லாஹ் தஆலாவிடத்தில் பதில் சொல்ல வேண்டும். வாழ்நாள் குறித்து விசாரிக்கப்படும் அப்படின்னு சொன்னா வாழ்நாள் முழுக்க யா அல்லாஹ் உனக்கு பிடிச்சவனா தான் வாழ்ந்த அப்படின்னு சொல்லிட்டு நாம நகர்ந்து விடலாம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். வாழ்நாள் என்று சொன்னால் அனைத்து விஷயங்களும், நீ உண்ணக்கூடிய நீ பருகக்கூடிய அனைத்து உணவுகள் குறித்தும் நாம் விசாரிக்கப்படுவோம் என்பதாக நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சில தினங்களுக்கு முன்னால் இணையதளத்துல ஒரு சின்ன ஒரு போட்டோ ஒன்று வந்துச்சு. ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, விவசாயி என்ன செய்யறான்னு சொன்னா, தன்னுடைய அறுவடைக்காக வேண்டி எல்லா விஷயங்களையும் தயார் செஞ்சு வச்சுட்டு அவரை தன்னுடைய கடவுளை வணங்கியவரா நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் அதே போட்டோல இன்னொரு சைடு எப்படி இருக்குன்னு சொன்னா, குப்பை தொட்டியில வகை வகையான உணவுகள் கொட்டப்பட்டு இருக்கு. அப்ப அந்த விவசாயி அழுதுகிட்டே சொல்றாரு, பெரிய ஒரு வணக்கம் செஞ்சு, அவங்க பாஷையில சொல்லணும்னு சொன்னா பெரிய கும்முடு போட்டு அனுப்பக்கூடிய உணவுகள் அனைத்தும் நேராக குப்பை தொட்டிக்கு தான் செல்லுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயினுடைய படமும் அந்த குப்பை தொட்டியினுடைய படமும் போடப்பட்டிருந்தது. இது ஒரு சர்வ சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய விஷயம் அல்ல. நம் வீடுகளில் ஆரம்பித்து விழாக்கள், மிகப்பெரிய பண்டிகைகள் வரைக்கும் இந்த விஷயங்கள் தான் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்துல கடைபிடிக்கப்படுது. ஒரு கல்யாண வீட்டுல ஒரு ஒரு இருநூறு பேர் கலந்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நாம சாப்பிடக்கூடிய சாப்பாடுல ஒரு இருபத்தஞ்சு கிராம் சாப்பாடு நாம வேஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ சாப்பாடு ஒரு விருந்திற்கு வேஸ்ட் ஆக்கப்படுது. அஞ்சு கிலோ சாப்பாடு மட்டும். இப்ப இறைச்சி மற்ற விஷயங்கள்லாம் வேற, உணவு மட்டும் அரிசி மட்டும் ஐந்து கிலோ அளவிலான உணவு வீணடிக்கப்படுகின்றது. அதே மாதிரி தண்ணி, வருத்தத்துக்குரிய விஷயம். மற்ற எல்லா விஷயங்களும் நாம கவனத்தோடு இருக்கின்ற நாம் அந்த விருந்துல வைக்கப்படுகின்ற தண்ணி நாம் குடித்து மீதம் இருக்கின்ற பொழுது அப்படியே அந்த தண்ணியை வச்சுட்டு நாம் எந்திரிச்சு போயிடுறோம். அந்த தண்ணீருக்காகவும் அல்லாஹ் தாலாவிடத்தில் நாம் பதில் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட அதே மாதிரி தண்ணியை கணக்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஒரு விருந்து நடக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆகுது சராசரியாக. அஞ்சு லிட்டருக்கு அதிகமாகவும் போகலாம். ஒரு வாழ்நாள் முழுக்க ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு அவரை சம்பாதிச்சு கொண்டு வந்த திருமணத்தை நிக்காக நடத்துகின்ற பொழுது அவர் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் தாண்டி விருந்தில் உணவில் கலந்து கொள்ளக்கூடிய நாம் நம்முடைய தேவைக்காக வேண்டிய உணவை வாங்குவதும் தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நாம் குடித்த மீதம் இருக்கின்ற தண்ணீரை எடுத்து முழுவதும் பயன்படுத்தியதற்கு பின்னால் அந்த பாட்டில கொண்டு போய் குப்பை தொட்டியில் போடக்கூடிய மக்கள் குறைவான அளவில் நாம் சமூகத்தில் இருக்கிறோம். பசியால் வாடக்கூடிய மக்கள் வெளியே நின்று கொண்டிருக்க, உள்ளே இருக்கக்கூடிய செல்வந்தருக்கு மட்டும் போதும் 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 என்று சொன்னதற்கு பின்னாலும் உணவு அவருடைய இலையில் வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இது சமுதாயத்தினுடைய வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். பசியினால ஏழைகள் வெளியே நின்று கொண்டிருக்க, செல்வந்தருக்கு மட்டும் அவருடைய டேபிள்ல அவருடைய இலையில அவர் போதும் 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 என்று சொன்னதற்கு பின்பும் இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க என்று பரிமாறப்படுகின்றது. எப்பொழுது சமுதாயத்தினுடைய இந்த நிலைமை மாறுமோ, வீண்விரயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து சமுதாயம் வெளியே வந்து கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து செயல்படுமோ, அப்பொழுதுதான் சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் சஹாபாக்களுடைய காலத்துல எப்படி முன்னேற்றம் அடைந்திருந்தார்களோ அதே போன்ற முன்னேற்றம் நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நம் சமுதாயத்தினுடைய இந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும். அந்தந்த விஷயங்களை அப்படி சுயமாக நாம் ஒரு விருந்திற்கு செல்லுகின்ற பொழுது அங்கே பேணப்பட வேண்டிய விஷயங்கள் குறைந்தபட்சம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த அந்த தட்டில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உண்ணக்கூடிய ஒரு மக்களாக, தன்னுடைய தேவைக்கு மட்டும் வாங்கி சாப்பிடக்கூடிய மக்களாக, தண்ணீராக இருக்கட்டும் மற்ற பொருட்களாக இருக்கட்டும் அனைத்தையும் முழுமையாக வீண்விரயம் செய்யாமல் அதை பயன்படுத்தக்கூடிய மக்களாக மாறுகின்ற பொழுதுதான் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கின்ற நிஅமத்துகள் நிஅமத்துகளாகவே இருக்கும். எப்பொழுது இந்த நிலைமை மாறி நாம் ஒவ்வொருவரும் வீண்விரயம் செய்ய ஆரம்பிக்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் அல்லாஹ் தஆலா கொடுக்கின்ற அந்த நிஅமத்துகள் அனைத்தும் நமக்கு சோதனையாகவே மாறும் என்பதுதான் மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய விஷயம். ஆக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் முழுக்க முழுக்க அல்லாஹ் தஆலாவிற்கு பிரியமான நன்மக்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.